Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதிய சமையல் தாங்க. புடலங்காய் சிப்ஸு. புடலங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி அதில் இருக்க விதையை எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு அதில் ஒரு 15 நிமிஷம் இருந்தால் நல்லா வெந்த மாதிரி நமக்கு கிடச்சிடும். அதை தான் நம்ம இப்போ ரெண்டாவது பருப்பு கீரை கடையல். பருப்பு கீரை, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பும் போட்டுக்கலாம். துவரம் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளித்தண்ணி சேர்த்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இது நமக்கு தாளிப்பு மட்டும் கொடுக்கணுங்க. இதை நம்ம கடைசியாக தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் மஞ்சத்தூள், பச்சரிசி மாவு, தனி மிளகாய்த்தூள், குழம்புத்தூள் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து புடலங்காவை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இருந்தால் தண்ணி ஈற்றுக்கோங்க. தண்ணி இருக்குது இதில் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம இந்த கலந்தோம் இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா இந்த கீரை சாதத்துக்கு, இந்த பருப்பு கீரை சாதத்துக்கு இது சூப்பர் காம்பினேஷன். ஒன்று எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு கூட இதுக்கு மேலாக தூவி எடுத்துக்கலாம். கான் மாவு வேணும்னா கான் மாவை சேர்த்துக்கலாங்க. உப்பும் அதிலே சேர்த்துட்டேன். கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். ரவுண்டாக இருக்கிற புடலங்காய் சிப்ஸை பொரித்து எடுத்துருவோம். ஒரு முறை இப்படி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு, வாழைக்காய் chips போடுறத விட இந்த மாதிரி புடலங்காய் chips போட்டு பாருங்கள். புடலங்காய் வேணான்ற குழந்தைங்க கூட சாப்பிடும். வெந்நீரில் போட்டு எடுத்துருங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பொரிச்சா போதும். இது நல்லா கிறிஸ்பியாக வரட்டும். அது வரைக்கும் இது வேகட்டும். வேக லேட்டாகும் அப்படிலாம் இல்லைங்க. அதுக்கு தான் நம்ம வெந்நீரில் போட்டுக்கிறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம், அதாவது இது வந்து எனக்கு சின்ன அடுப்பு, அந்த ஃப்ளேம் இங்கே பாருங்கள் எவ்வளோ எரியுது, அந்த அளவு எரிஞ்சால் போதும். அப்பப்போ திருப்பி கொடுத்துருங்க. முருவலாக ஆயிடுச்சுன்னா எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இதெல்லாம் நல்லா சீக்கிரம் முருவலாயிடும்.
பாருங்கள், இதெல்லாம் முருவலாக வெந்தாச்சு. இதெல்லாம் எடுத்துடலாம். அந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணுறது பிடிக்கலன்னா நீங்கள் கொஞ்சமாக தவாவில் எண்ணெய் விட்டு கூட வறுக்கலாங்க. இது வறுக்கும்போது நமக்கு சீக்கிரம் வந்துடும். அதனால தான் இதில் போட்டு வறுக்கிறது. ஸோ இது வதங்கட்டும். இது உங்களுக்கு சுட சுட தீர்ந்துக்கிட்டு இருக்கோங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நார்மலாக சாப்பிட்ற இதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். விதைகளை மட்டும் நீக்கிட்டு போடுங்க. விதைகளோடு போட்டிங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிரும். அடுத்து பருப்புக்கீரை தாளிச்சிடலாங்க. நெய் ஊற்றிருக்கேன். நெய் காஞ்சிடுச்சு, அதனால் அடுப்புலேருந்து எடுத்துக்கிட்டேன். கடுகு, கொஞ்சமாக வத்த மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இரும்பு கடாயெல்லாம் சட்டுன்னு காஞ்சிருங்க. அதனால் நம்ம சட்டுன்னு எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணால் கூட பரவாயில்ல, வெடிக்கும். காலையில் சப்பாத்தி கடப்பா வச்சுருந்தாங்க. இப்போ மதிய சமையல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர்மோர், பருப்பு கீரை கடையல், புடலங்காய் சிப்ஸு, சாதம், கடப்பா. இதுதான் இன்றைக்கி மதியம் சாப்பாடு உணவு. பார்த்திங்கன்னா இது நல்லா முறுமுறு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக புடலங்காய் சிப்ஸு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மதிய உணவு.